Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். குக்கரில் ரெண்டே விசில் போதும். டக்குன்னு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே சுட சுட சப்பாத்தி பூரியோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான gravy செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். gravy செய்யறதுக்காக எனக்கு நல்லா பெரிய சைஸ் முட்டைக்கோஸில் ஒரு கால் பகுதியும் 2 உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். அதே மாதிரி முட்டைக்கோஸும் நல்லா பொடி பொடியாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு துருவி இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா சன்னமாக துருவி எடுத்துக்கணும். முட்டைக்கோசும் அதே மாதிரி நீல வாக்கில் நல்லா சன்னமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது ரெண்டு எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அடுத்துதான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட சின்ன துண்டு கல்பாசி, ஒரே ஒரு துண்டு கல்பாசி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். கல்பாசி சேர்க்கும்போது நல்லா மணமாக அந்த குருமா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு துண்டு கல்பாசி சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நான் காமிச்சிருக்காம நல்லா கண்ணாடி பதமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீரி சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாயோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாவோட பச்சை வாசனை பொருட்கள் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துனாங்க. அந்த இஞ்சி பூண்டு விழுதுன்னு சேர்த்து வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை பொருட்கள் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 2 சின்ன நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க, அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம துருவி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் தண்ணி நல்லா புளிஞ்சு எடுத்துகிட்டு அந்த உருளைக்கிழங்கை மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது gravy நல்ல திக்னஸ் கொடுக்குங்க. நம்ம மசாலா அரைக்கும் போது பொட்டுக்கடலையோ இல்லை முந்திரியோ கசகசா எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உருளைக்கிழங்கு துருவி சேர்த்துனாலே போதும், நமக்கு gravy அந்த அளவுக்கு திக்காக வரும். உருளைக்கிழங்கு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோசும் சேர்த்துட்டு இந்த காய்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்க்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற காய் அளவுக்கு கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்துற மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இந்த காயோட மசாலா நல்லா கலந்து வந்துடணும். கலந்ததுக்கு அப்புறமா அதுக்கு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகிற டைமில் இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு 3 சில்லு தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு சின்ன துண்டு பட்டையாக 3 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துருக்குறாங்க. புதினா இருந்தாலும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. எனக்கு நான் புதினா சேர்க்கலை. இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துன அந்த காயெல்லாம் மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா கலர் எடுத்துக்கலாங்க. நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் துருவி தான் சேர்த்துருக்கோம், நல்லா சீக்கிரம் வெந்து வந்துடும். இது கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருக்குறோம், அதனால் gravy நல்லா கொதித்து வரும்போது திக்னஸ் நல்லா கொடுக்கும். நம்ம பொட்டுக்கடலையோ இல்லை முந்திரியோ கசகசோ எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துனதுலேயே பார்த்தீங்கன்னா gravy நல்லா திக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துனதுக்கப்புறமும் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு திரும்பி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் காய்க்கு மட்டும்தான் உப்பு சேர்த்தணும். இப்போ தேங்காய் அரைச்சி சேர்த்துனதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துடலாங்க. நம்ம சேர்த்துன உருளைக்கிழங்கும் கோஸும் நல்லா வெந்து வரணும். 3 விசில் விட்டு எடுக்கலாம். விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ 3 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான முட்டைக்கோஸ் உருளைக்கிழங்கு gravy ரெடி. பாருங்கள், நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு நல்லா கொதிச்சு வரும்போது உருளைக்கிழங்கு சேர்த்தனால எந்த அளவுக்கு திக்னஸ் கொடுத்துருக்குன்னு. இது சுட சுட சப்பாத்தி பூரியோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான உருளைக்கிழங்கு முட்டைக்கோஸ் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.